வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்டா. என்னடா பாண்டிச்சேரிக்காரா, எப்படி போகுது?
என்ன, பாண்டிச்சேரி ரொம்ப நல்ல ஊர் தோழர். ஆனா அரசியல் தான் ரொம்ப கேவலமா இருக்கு.
ஆ, அவன் பாஜக காரன் வந்தா எந்த அரசியல் விளங்கும்?
அவ்வளவுதான். அதாவது ஆமை புகுந்த வீடு நாசமாயிடும்னு சொல்லுவாங்க. அது உண்மையான்னு தெரியாது.
ஆனா பாஜக புகுந்த நாடு அது எங்க ஊர்லயும் அதே பிரச்சனை தான்டா.
அது நாசமா தான் போகும்.
ஆனா எங்க அண்ணன் அண்ணாமலை பதறாரு, பதவி கிடைக்காது போல இருக்கு.
ஆமா. என்னாச்சு? என்ன பதவி?
தலைவர்.
இப்ப தலைவர் தானே அவரு?
யோ, இப்ப தலைவர் கிடையாதுயா, புது தலைவர் போடணும்.
போட போறாங்களா?
அதுக்கான பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு எங்க ஊர்ல.
ஓடிக்கிட்டு தலைவர் போட போறாங்க.
ஆ, தலைவர், அடுத்த தலைவர் யாரு?
தலைவர்
அதான் இங்க மேட்ரு.
ஒருவேளை அவரா இருக்குமோ?
அவராதான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
இவரா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு தோழர்.
ஏ, இவர் பாவண்டா, அவரா தானே இருக்கணும்.
ஆ, வாய்ப்பு இருக்கு.
அடிச்சு ஆடினார்ல, சும்மா தெறிக்க விட்டார்ல,
ஆமா ஆமா, ரெண்டு பேர்ல அந்த அவர் யாரு இவர் யாருன்ற ரெண்டுத்தையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
அதெல்லாம் போற போக்குல கண்டுபிடிப்பாங்க.
அதெல்லாம் சொல்லுவாங்க, ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க.
அவரை ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அவர் தான் துணிச்சலா பேசுறவர் தமிழ்நாட்டுல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் இறங்கி அடிச்சாருன்னா பெரியாரே பயப்படணும்.
அடுத்த தலைவர் அவர் தான், அவரே தான்.
ஆ, அவர் தான்டா. நான்லாம் உறுதியா நம்புறேன்ப்பா.
இவர் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான வாய்ப்பு தான், கம்மியான வாய்ப்பு.
இவர் கொஞ்சம் பயப்படுவாரு, புதுசு வேற.
ஆமா கண்டிப்பா ஒரு வருஷம் தான் ஆச்சு, பயம் இருக்கு.
அவர் பதிமூணு வருஷம், இவர் ஒரு வருஷம் தான் ஆச்சு. அதனால கொஞ்சம் பயம் இருக்கும்ல.
ஒருவேளை அவரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு கண்டிப்பா.
அவர் தான்டா. ஏன்னா அவர் தாண்டா பாஜகவுக்கு நெருக்கமானவரு.
ம் கண்டிப்பா.
கருத்தியெல்லாம் ரொம்ப ஒட்டி போறவர் அவர் தாண்டா.
ஆமா தோழர், இங்க இங்க அவர் யாரு இவர் யாருன்னு தெரியாத ஆட்களுக்கு சொல்லிடுங்க.
ஆ, நம்ம அண்ணன் சீமான், சங்கி சீமான்.
அண்ணன் சங்கி சீமான், சங்கி சீமான்.
ஆமா, அவருக்கு தான் வாய்ப்பு இருக்குடா.
ஆமா வாய்ப்பு எப்படி?
எப்படின்னா பெரியார் அவர் தானே போறாரு.
ஆமாங்க தோழர்.
பெரியார் யார் தெரியுமா?
ம்
மோசமானவர்னு அவ்வளவு அடி அடிச்சார் தெரியுமா?
தோழர், இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபியால கால் ஊன்ற முடியாம இருக்கிற ஒரு தடுப்பு அரண் வந்து பெரியார், புரியுதுங்களா?
ஆமா,
அந்த அரணை உடைச்சிட்டா
பிஜேபி மட்டும் இல்ல, மதவாதம் சாதியவாதத்தை தூக்கிட்டு எவன் வந்தாலும் அட்ரஸ் இல்லாம போவான்.
அது அதுதான் சொல்றேன்.
பாமக உதாரணம். அதான் மேட்ரு.
அதனால இவங்க என்ன பண்றாங்க, பெரியாரை நேரடியா பிஜேபி அடிச்சா எடுபட மாட்டேங்குது. சரி, அதுக்கு யாரும் அடிக்கிறதுக்கு நல்ல ஆளுன்னு பாத்தீங்கன்னா கரெக்டான ஆள் இவர்தான் அப்படின்ற மாதிரி இந்த சங்கிய சங்கி சீமான இறக்கி விட்டுருக்காங்க. சங்கி சங்கினா யாரு?
புரியுதா? சங்கினா தோழன்பா, தோழன்.
யாரு? தோழன்.
ஏய், நானா சொல்றேன், எங்க அண்ணாத்த சொன்னதுயா.
அதெல்லாம் இது பிஜேபி காரங்க கூட சொல்லியிருக்க மாட்டாங்க.
அவனுக்கு அவன் மூணு அவனு கோவப்படுவான்.
சங்கின்னு சொன்னா கோவம் வந்தது அவனுக்கு. ஆமா, சங்கியா அப்படின்னு கேள்வி கேட்டான்.
ஏய், நாங்கெல்லாம் சங்கி கிடையாதா அப்படின்னு. ஆ, சங்கினோட சந்தோஷப்பட்டு சங்கின தோழன்டா அப்படின்னு சொல்றது யாரு?
ஆனா இவர் சொல்றது நான் தோழன் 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 எவ்வளவு யாரு?
நம்ம அண்ணாத்த சங்கி சீமா.
அண்ணன் சீமான்.
இதுல என்ன தெரியுமா? பாஜகவுல தலைவனாகிறதுக்கு பயங்கரமான போட்டி.
போட்டி.
யாரெல்லாம் நிக்கிறாங்க தெரியுமா?
யார் யாரு?
நம்ம நாலு கோடி நயினா நாகேந்திரன்.
நாலு கோடி நயினார் நாகேந்திரன். கரெக்ட், அதுதான் உண்மை.
ஆ, சீமானுடைய மாமாப்பா, சீமானுடைய மாமா அவரு, சித்தப்பா இவரு.
மாமா அவரு. சரி, நம்ம எடப்பாடி பழனிசாமி.
ஆ, பெரியப்பா மோடி.
பெரிய பையாரு மோடி.
ஆ, பூரா சொந்தக்காரன் தான்.
சொந்தக்காரங்க அப்படியே குடும்பமா இறங்கிருக்கு.
இந்த கொள்ளையடிக்கிறவன், கொலை பண்றவன், காட்டி கொடுக்குறவன், சுரண்டுறவன், சரி, அப்படி டீசெண்டா சொல்லலாம்.
ஆமா, முடிச்சவங்க மொல்லமா ஆ
ஆ, அவன் பூரா சின்ன பெரியப்ப.
எல்லாம் எல்லாம் ஒன்னா கொஞ்சம்.
ஆமா, பூரா போட்டியில நிக்கிறாங்க.
யார் யாரு இப்ப? நயினார் நாகேந்திரன், அப்புறம்
நாலு கோடி நயினார் நாகேந்திரன், அப்புறம் நம்ம அக்கா டுமிலிசை.
தமிழிசை.
என்னத்த ஒண்ணு சீனே இல்ல அக்காவுக்கு.
எவ்வளவு அழகா பேர் வச்சா, ஏதோ ஒரு சும்மா சொன்னார், பேர் வச்சு என் நாய்க்கு சோறு வச்சு அப்படின்ற மாதிரி
சோறு வச்சியா, பேரு வச்சியா, அவங்களுக்கு அறிவு வச்சியா,
அறிவு வச்சியா அவங்க அப்பாவை கேட்க வேண்டியதா.
படிக்க வச்சிய, புரிய வச்சியா?
அதுதான் சொல்றேன், கேட்க வேண்டியதா இருக்கு. சரி, நம்ம நாடு ஒண்ணு இன்னொரு
சரி, அக்கா ஒண்ணு. இன்னொருத்தர் இருக்காரு. அப்படியே அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா அறிவு சும்மா தெரிக்கும்.
தெரிக்கும்.
பிஜேபியே அறிவாளியா காட்டிக்கிட்டு நம்ம தனலாபம்.
யாருது? தன லாபம்.
ஆ, அலுவலகத்திலேயும் தனலாபம்னு எழுதி போட்டு ஒரு பணத்தை என்ற மெஷின் வச்சிருச்சு நம்ம அக்கா.
ஆமா, ஆ பாருங்க, எங்க நம்ம அக்கா தான் வானதி அக்கா.
யாரு தெரியுதா? வானதி சீனிவாசன்.
ஆமா, இது எப்படிங்க தனம் லாபம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க?
வானதி அக்கா வந்து ஆமா, எதுக்கு எம்எல்ஏ ஆனாங்க?
ஆ, சம்பாதிக்கிறதுக்கு
ஆ, சோ தனலாபம் எதுக்கு அந்த மெஷினை? இங்கே ரோட்ல நிக்கிறது, போராட்டம் பண்றது, அப்புறம் மக்களை சந்திக்கிறது, அமைப்பா திரட்டுறது, இதெல்லாம் கருப்பு சட்டை, சிவப்பு சட்டை, நீல சட்டத்தோடைய வெட்டி வேலை.
இதெல்லாம் வெட்டி வேலை
எங்க அம்மாவுக்கு எங்க அக்காவுக்குலாம் ரொம்ப தெளிவா தெரியும் தனலாபம் வச்சு போர்டை போட்டு இது பண்றது.
தெரியும். தன லாபம் போட போட்டு.
இவங்க தான் போட்டின்னு நினைச்சிட்டு இருந்தா எங்க அண்ணன் வந்து
ஆ, எந்த அண்ணன்? சீமான் அண்ணன். சீமான் அண்ணன் மட்டும் கிடையாது போட்டியில, இன்னொருத்தர் இருக்காரு,
ஆ விஜயா
இளைய தளபதி விஜய். நீங்க யோசிச்சு பாருங்க, வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அவரெல்லாம் பயந்த மனுஷன்ப்பா. அவர் பயந்த மனுஷன்.
ஆமா, எப்படி சொல்றீங்க?
ஏன் சொல்லவா? பெரியாரெல்லாம் அடிச்சாலும் கொள்கை தலைவர் அடிச்சா கூட வேடிக்கை பாக்குறாருப்பா.
ஆமா, நாங்க மாலை போடுவோம்.
ஆ, வீட்டிலேயே வச்சு நாங்க வந்து எல்லாருக்கும் நிவாரணம் கொடுப்போம்.
எங்க வீட்லயே வச்சு மாலை போடுவோம்.
எங்க வச்சு?
வீட்லயே வச்சு, வீட்லயே வச்சு,
வீட்டுல வச்சு. நாங்க செலவு வைப்போம். எங்க?
வீட்லயே வச்சு.
வீட்டுக்குள்ளேயே.
ஆமா, ட்விட்டர்ல ட்விட்டர்ல.
அப்புறம் நாங்க வாழ்த்து சொல்லுவோம். எங்க? வீட்டுல, ட்விட்டர்ல. இப்ப நான் என்ன சொல்றேன், வாழ்த்து சொல்றது இருக்குது எல்லாமே வீட்டுக்குள்ளதான் நடக்குது.
ஆமா ஆமா, வை வெளியவே வர மாட்டார், ஒய் பிரிவு.
ஆனா எங்க அண்ணனுக்கு ஒய் பாதுகாப்பு, ஒய் பருவு இல்ல.
ம்,
ஏன் ஒய் பிரிவை கொடுத்தா எங்க அண்ணனுக்கு சொல்லு?
ஏன்?
பாஜக. ஆஹ், அந்த தொடர்பு அதுக்கு யாரு புரோக்கர் சொல்லு?
யாரு?
நம்ம அண்ணன் ஒருத்தர் இருந்தார்ல, விசிகால கூட சேர்ந்திருந்தார்ல, அங்க ஒரு இடம் இழுத்து விட்டு இந்த பக்கம் வந்தார்ல, தெரியுதா?
எந்த? ஆ ஆ அது
ஆதவர்ஜுனா.
ஆ
அவர் தான் இப்ப தேர்தல பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிற செயலாளரா இருக்காரு.
பாரா
அவர் தான் போய் பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்தவர்.
கூட்டு வந்தவர்,
அவர் தான் இப்ப ஒய் பிரிவுல பாதுகாப்பு வேணும்னு கேட்டவர்.
கேட்டவர்.
தெரியுதா? இப்ப எல்லாம் கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு கரெக்டா வருதா?
அவ்வளவுதான். கரெக்டு.
அதான் மேட்ரு.
அவ்வளவுதான்.
இப்ப ஆதவர்ஜுனன் ஒய் பிளஸ் கேட்கிறாரு, ஒய் கேட்கிறாரு.
ஒய் ஒய் கேட்கிறார்.
வீட்டுக்கு விட்டு வெளியே போகாததுக்கு எதுக்கு ஒய், எதுக்கு ஒய் அப்படின்னு Y Y Y ஒய் அதான் மேட்ரு.
எதுக்கு ஒய் எக்ஸ் ஒய்? ம், ஒய் அப்படின்னு தான் கேட்க. Y ஒய் ஒய் தான் மேட்ரு.
ஆனா அவர் ரெண்டாவது இடத்துல தான்டா.
ஆமா.
ஏன்னா அண்ணன் தான் மான மரியாதை தான் பார்க்க மாட்டார்.
ம். ஐயே தொடச்சிக்கணும்.
துப்புனா ஆமா வெக்கமான சூடு சொன்ன அப்படின்னா என்னன்னு ஸ்பெல்லிங் கூட தெரியாது.
அதெல்லாம் அப்படின்னா தெரியாது.
நம்ம அண்ணன் தான் பெரியார் இந்த பக்கம் அடிப்பாருடா, இந்த பக்கம் அடிப்பாரு.
ஆமா, பிரபாகரன் அடிப்பார்.
யாரு பிரபாகரன் கேட்டா சொல்லுவாரு, நான் தான் பிரபாகரன்.
நான்
ஏய் பிரபாகரன் இருக்கிற இடத்துல நான் இருந்தா பெருச்சிருவேன், பேஞ்சிருவேன். ஏ டண்டடக்கா ஏ
சிங்கள பெண்களை கற்பழிப்பேன்.
செருப்பால் அடிப்பேன்.
என்னையா அந்த அடிங்க.
ஆமா அந்த ஆளு ஏடா யாராவது கேனத்தனமா அப்படி பேசுவாங்கடா?
அதுதான் அது அதுதான் இங்க
அப்படியே பிஜேபி ஏன் தலைவர் அவருக்கு தகுதி இப்பதான்டா புரியுது.
தெரியுதுங்களா? கோத்ரா ரயில் எரிப்பா இருக்கட்டும், இங்க குஜராத் கலவரமா இருக்கட்டும், எல்லாமே ம் பண்ணுவேன்.
ஆமா, ஒண்ணு கலவரத்தை தூண்டுவேன், இல்லைன்னா பாலியல் ஜல்சா மேட்டர் போடுவேன்.
இதனாலதான் கரெக்டா இருக்குல்ல?
ஏ அது கூட கரெக்டா இருக்கா? எல்லாமே பொருத்தி வருதே.
அதனாலதான் இங்க தலைவர் அவருதான்.
தலைவரே அண்ணன் தானா? ஐயோ
புரியுதுங்களா? என்ன ஒண்ணு அறிவிப்பாங்க, அப்படி அறிவிக்கலனாலும் அறிவிக்காத தலைவரா இவர் தான் இருப்பார்.
ஆ எங்க அண்ணன் தான். அறிவிக்கிறவன் டம்மி, அறிவிக்காத எங்க அண்ணன் தான் கெத்து காட்டுவாரு.
டம்மி கெத்து கெத்து காட்டுவாரு பிஜேபிக்கு.
ஆமா, ஒரு பக்கம் வந்து பாஜக சல்சா வேலையை பார்ப்பாரு, இன்னொரு பக்கம் கலவர வேலையை பார்ப்பாரு, இன்னொரு பக்கம் மெய்யியல் கோட்பாடை மீட்டு எடுப்பாரு.
ஆமா, பாப்பாரு, மீட் எடுப்பார்,
அப்புறம் காவடி தூக்குவாரு. நீ தூக்குறதா இருந்தா ஜீசஸ் தானே தூக்கணும், நீ ஏன் முருகனை தூக்குற?
மீட் எடுத்த. ஆமா,
நாங்க மெய்யியல் கோட்பாட்டை காப்பாத்துவோம்.
மெய்
ஓட்டு கொடுக்குறதுக்கா
எல்லாம் ஏதோ ஒண்ணு எப்படியா அந்த பெல்ட்டி அடிச்சாலும் இங்க டெபாசிட் வாங்க முடியாது, தெரியும்.
அது தெரியும் அண்ணனுக்கு. தேவை பொழப்பு சோறு.
பொழப்பு சொல்ல விஷயம் என்ன தெரியுமா தோழா?
ஆ
ஈழத்தமிழர் பிரச்சனையில ஈழத்தமிழர் பிணந்திண்ணி பிணந்தண்ணின்னு ஊர்ல சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிணந்திண்ணி வேலையை செஞ்சுட்டு இருந்தாரு சீமான்.
ஆமா ஆமா,
ஈழத்தமிழர் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் காசை போட்டுட்டு இவர் நமக்கு ஈழத்தை வாங்கி கொடுத்து திங்க அப்படியே இது பண்ணாங்க.
திரள் நிதியில திங்க விட்டாங்க. ஆ
ஒரு ஸ்டேஜ்க்கு மேல ஈழத்தமிழர்களே ஒரு ஒரு இவன் ஃப்ராடு பையன் தெரிஞ்சு போச்சு.
வெறுத்து இடை இவன் தின்னுக்கிட்டு பிராடுத்தனம் பண்றான்டா. ஏ சிம்பிளா கேள்வி இருக்குல்ல, ஈழத்தமிழர் ஈழத்தலைவரை தூக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நீ என்ன அரசியல் பண்ண போற?
என்ன பண்ணுவ?
என்ன அரசியல் இருக்கு?
ஆமா, ஒண்ணும் கிடையாது.
ஒண்ணு இல்ல,
நீ உண்மையாவே பிரபாகரன் ஒரு நல்ல மனிதர், அங்க மக்களுக்காக போறேன்னா அதை மடித்து போயிடு.
கிளம்பி போன்றேன்.
ஆமா, நீ எங்க போ, அங்க கிடையாது, அது கிடையாது.
ஆ
நாங்க இங்க தானே சொல்ல. எனக்கு ஈழம் அமையிறதோ தமிழ்நாடு தனியா அமையிறதோ இதெல்லாம் அதெல்லாம் அத
ஆ தமிழ்நாட்டினுடைய தன்னாட்சியோ தமிழ்நாட்டினுடைய விடுதலையோ தமிழ்நாட்டு மக்களினுடைய அரசியல் அப்படி பற்றுறுதியோ அப்புறம் சோறு.
அதெல்லாம் கிடையாது தோழா. நீங்க வேற வயிறு இருக்குல்ல, அதுதான் முக்கியம்.
நீ வயிற்று கட்சிக்கு போடுறா, அப்புறம் ஏன் நாம் நாம் நாம்
ஆமா, நோ சங்கி சங்கி அப்படிதான் சங்கின்னு தான் இருக்கணும். அந்த சங்கி வயிற்று பிழைப்புக்காக கட்சி நடத்துறாரு. இப்ப ஈழத்தமிழர்கள் காசு கொடுக்குறது நிறுத்திட்டாங்க. வேற என்ன பண்ண, உங்களுக்காக பேச முடியாது. இனிமே பிஜேபிக்காரன் காசு கொடுக்குறான், பெட்டி பெட்டியா கொடுக்குறான்.
பெட்டி கொடுக்குறான், பெட்டி பெட்டியா கொடுக்குறான்.
ஆமா,
எடை தேர்தல்ல அத்தனை கோடி அமுக்கிருக்கான், அள்ளி எரிஞ்சிருக்கான்.
வர்றா.
பத்தாயிரம் ஓட்ட பளிச்சுன்னு தூக்கி கொடுத்தாங்களே எங்க அண்ணனுக்கு. போனா சங்கி பயில எவ்வளவு உருத்தா இருக்காங்க பாரு.
இன்னொரு விஷயம் தெரியுங்க உங்களுக்கு, ஒரு விஷயம் தெரியுங்க.
ஆ
பெரியாரை எதிர்த்து இங்கு அரசியல் செய்தால் எதிர்கட்சியும் எங்க
ம் எதிர்கட்சியா இருக்கிற ஏடிஎம்கே போன்ற திராவிட கட்சிகளும் திமுக தான் ஓட்டு போடும்.
ஏடிஎம்கேவும் ஓட் ஓட்ட போட்டிருக்கு.
பாத்தீங்களா? அப்ப அரசியல் எப்படி ஆயிடுச்சு?
புரியுதுங்களா? நீ பெரியாரம் ஆரியம்மா அப்படின்னு எடுத்துட்டு வந்து நிறுத்திட்டாங்கல்ல, நீ தலைக்கே நின்னாலும் தண்ணி குடிக்க முடியாது, அது வேற வேலையாகாது.
திராவிடமா ஆரியமா? ஆ அவன் இல்ல, அவனுக்கு அந்த அந்த ரிஸ்கே இல்லை.
ஆமா,
அவன் சோத்துக்கு கொடுத்தோம்னா எங்கனாலும் போய் ஜால்ரா அடிப்பான்னு வச்சுக்கோ.
ஜாலரா அடிப்பான். இதனால வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது அண்ணன் சீமான்.
சீமானுக்கு
இன்னொரு இன்னொன்று அடுத்தபடியா நான் ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவரா நான் விஜய சொல்றேன்.
சின்ன விஜயா. ஆ
ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, ஏன்
பாவண்டா அவரு இது பண்ணிட்டு இருக்காரு.
ம்
அவரை போய் நீங்க ரெண்டாவது இடம்.
ஏன் சொல்றேன்னா, எங்க கொள்கை தலைவர் யார் தெரியுங்களா?
ஆ பெரியாரு, அப்புறம் காமராசரு, அம்பேத்கரு, அப்புறம் வேலுநாச்சியாரு, அப்புறம் மஞ்சளையம்மா.
தந்தை பெரியார், அப்புறம் அண்ணல் அம்பேத்கர், அப்புறம் வேலுநாச்சியார், அன் அஞ்சலை அம்மா, இவங்கெல்லாம் எங்க கொள்கை தலைவர்.
ஆ ஆ
ஆனா பெரியாரை இழிவா பேசுவான் சீமான்.
கண்டுக்க மாட்டோம்.
இங்க திருப்பூர் வேண்டாம், அதெல்லாம் அதை பத்தி
காமராசரை காண்டாக்குவான், கண்டுக்க மாட்டோம். அம்பேத்கர் எப்படி ஒரு பெரியவரோட அப்படின்வான், நாங்க கண்டுக்க மாட்டோம்.
அதை அதை பத்திலாம் எங்களுக்கு என்ன கவலை?
ஆ அப்புறம் டான்ஸ் ராணிய கதையை தூக்கிட்டு வந்து நம்ம வேலுநாச்சி கதையோட ஃபிட்டப் பண்ணுவான், எங்களுக்கு என்ன கவலை?
ம் பண்ணுவான், அதை பத்தி கவலை இல்லை.
ஆ
அது என்ன விஷயம்னா இவருக்கே அதெல்லாம் தெரியாது.
தெரியாது.
சீமான் சொல்றது ஒரு வேலை இருக்குமோ?
வாட்ஸ்அப் இருக்குல்லடா, பாஜக வாட்ஸ்அப்புக்கு அட்மினே சீமான் தானா?
ஆமா, பாரு,
ஆ வாட்ஸ்அப் குரூப் அட்மின். அதனால வர்ற வாட்ஸ்அப் செய்தி அப்புறம் படிச்சுட்டு வரலாறா அடிப்பார் பாருங்க வெண்ண அப்படி யார் லெவலு.
படிச்சுக்கிட்டு. ஆமா ஆமா.
ஆ
அதனால இதுக்கு எதுக்குமே ரியாக்ட் பண்ணாத, சைலண்டா அப்படி ஆ ஆ ஆச்சு
ம் கமுக்குமா ஏ அடிக்கிறே அடிச்சு. நமக்கு என்னையா இருக்கமா உட்காடுறோமா அரசியல் நடத்தமா போட்டோமா போயிட்டே இருக்கும்.
வந்தமா சாப்பிட்டமா வேலையை பார்த்தோமா, சினிமாவுக்கே நடிக்கிறதுக்கே டைம் இல்லை.
ஆ அப்புறம் எடுத்து கொண்டு அரசியல் கூப்பிடுறோம்.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இங்க இருக்கிறதுனால இவருக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மூணாவது இடம் யாரு நான் அப்படின்னு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
யாரா இருக்கும்? அக்கா தமிழிசை நோவா நாலு கோடி நயினார் நாகேந்திரன்.
தமிழிசை நாலு கோடி வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் இருக்கு.
ஆமா, அவர் தான் சொல்லியிருக்காரு, தென் மாவட்டங்கள் எல்லாம் பாஜக அப்படியே பதியும் போடுவேன்.
ஆமா, தென் மாவட்டம் அண்ணா அவ்வளவுதான். திமுக எல்லாம் பிடிக்காது, அவ்வளவுதான்.
எல்லாம் அவ்வளவுதான், அதிமுக அவ்வளவுதான், எல்லாம் பிஜேபி தான்.
இனிமேல் இனிமேல் பிஜேபி தான். ஆமா, ஏ வெக்கமே இல்லையா அதை சொல்றதுக்கு உங்களுக்கு?
திருச்சியை தாண்டா பிஜேபி தான்டா.
என்ன?
ஏ அவன் டெபாசிட் வாங்கலாம் வெக்கப்பட மாட்டான்டா, எங்க அண்ணன் மாதிரி.
ஆமா ஆமா,
இப்ப ஏன் நம்ம சீமானை கொண்டு தான் அங்க வைக்கிறோம் சொல்லு?
சரி, ஒரு ஒரு ஆமா, அதுக்காகவே வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஒரே ஒரு இடம்டா. இவனும் டெபாசிட் வாங்கினா வெக்கப்பட மாட்டான்.
ஆமா,
டெபாசிட் வாங்காதவன் ஐம்பது இடத்துல ஜெயிப்பேன்னு அடிச்சு விட்டுட்டு இருப்பான்.
அடிச்சு விட்டுட்டு
அதேதான் அண்ணன். நாற்பதாயிரம் ஓட்டு எங்க அண்ணனுக்கு வர வேண்டியது வரல.
வர வேண்டியது
ஆனாலும் வெக்கமே பட மாட்டோம்.
அதெல்லாம்
நாங்க டெபாசிட் வாங்கினாலும் வெக்கப்பட மாட்டோம்டா.
அதுல ஏன் வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் எங்களுக்கு இருந்தா நாங்க ஐயே அதை பத்தி எங்களுக்கு கவலை கவலை இல்லை.
அதான ஸ்பெல்லிங் என்ன? அந்த ஸ்பெல்லிங்கை கூட நாங்க கேட்க மாட்டோம், அது எங்களுக்கு அவசியம் இல்லை. அதனால எங்க அண்ணன் ஒரு பக்கம், நயினா நாகேந்திரன் ரெண்டாவது.
ஆமா, அப்புறம் ரெண்டு
ஏன் ரெண்டு ரெண்டு பேரையும் சேர்க்கிறோம்? தென் மாவட்டத்தை பூரா புடிச்சு கொடுப்பேன் நயினா நாகேந்திரன் சொல்லிட்டாரு.
அள்ளு நாங்க மொத்தத்தையும் பிடிக்கிறான்.
அது ஒரு ரெண்டு மூணாவது நயினா நாகேந்திரன் மூணாவது.
நயினா நாகர் மூணாவது போறாரு.
அப்ப நாலாவது யாருடா?
யார் சொல்லுங்க?
தமிழிசை.
இல்ல,
பாவம் ஆல்ரெடி கிடைச்சிருச்சு.
லாபம், தனம், தன லாபம்.
தனலாபம். ஆஹ் வானதிக்கா வானதி அக்கா நாலாவது இடம்.
வானதி அக்கா. ஏன்னா அவங்களுக்கு இதுவரையும் தலைமை பொறுப்பு கொடுக்கல.
ஏம்மா அந்த அக்கா வந்து டியூப் வாங்கின ஃபேனுக்கே காசு கட்ட முடியாத அக்கா இப்ப நாலு கோடி அஞ்சு கோடி வீடை கட்டி வச்சு உட்காந்துருக்கடா.
ம். ஆ. காசு நிறைய இருக்கு தோழர்.
ஆஹ் அப்புறம் என்ன தன லாபத்துக்கு ஆசை?
அதெல்லாம் தன லாபம்.
ஏதோ பதவி வந்தாதான் காசாமா?
அதுதான் சொல்றேன்.
நல்லா அடுத்தபடியே நிறைய சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணிச்சு.
அடுத்தபடியா பிஜேபியோட அடுத்த தலைவர் யாருன்னா வாய்ப்பு இருக்கு.
ஆமா வானதியா? ஆ நாலாவது
எந்த இடத்துல? நாலாவது இடம். அஞ்சாவது இடத்துல தான் நம்ம அக்கா தமிழ் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வாய்ப்பு இருக்கு.
போனா போயிட்டு போது இருக்கு. ரைட்டு.
ஏன் தெரியுங்களா? ஆல்ரெடி ரெண்டு தடவை அந்த அக்கா இருந்துச்சு.
ஆ
இருந்தாலும் கூட அதுக்கப்புறம் ரெண்டு மாநிலத்தை கையில் கொடுத்து பார்த்தாங்க.
ஆமா
எதுவும் கலவரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா
ஏதாச்சும் எங்கேயாச்சும் போனால் எதனா கலவரம் பண்ணாதானே அங்கே பண்ணாதானே சைலண்டா இருக்கு உட்கார அப்படின்ற மாதிரி அஞ்சாவது இடத்துல என் நம்ம அக்காவுக்கு இருக்கு.
அந்த அக்கா ஏதாவது பிரச்சனை பண்ணாதானே அது போவா பிராணியா வந்துக்குது. சரி இதை ஒரு வாரமா உட்கார வைக்கிறா அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு.
இந்த அஞ்சு பேருமே அதுதான் முக்கியம்.
ஆ என்ன முக்கியம்?
இந்த அஞ்சு பேருமே ஒருத்தரும் பார்ப்பனர் இல்லை.
டேய் அங்கதானே நம்ம சுதாரிப்பா இருக்கணும்.
அதுதான்
என்ன தெரியுமா, அஞ்சு பேரும் பாப்பான்ல.
இல்லை.
ஏன் பாப்பான்ல?
ஏன்னா வேகாது, செல்லாது, வேகாது.
தமிழ்நாட்டுக்குள்ள பாப்பாஞ்சக்கு செல்லாது, அவன் பருப்பு வேகாது, அந்த அரசியல் எடுபடாது.
அதனால அவன் நம்ம கையில வச்சு ட்ரை பண்றான்.
இது தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளை குத்த ட்ரை பண்றான். நம்ம கையை வச்சு நம்மளை அடிக்க ட்ரை பண்றான்.
ஆமா,
நம்ம ஆளுகளை வச்சு முதுகுல குத்த ட்ரை பண்றான்.
கண்டிப்பா இந்த வேலையை அவன் தெளிவா செய்வான்.
கரெக்டா? சூத்திரனே யார் தெரியுமா?
யாரு யாரு?
எங்க ஐயா மோடி சூத்திரன்.
மோடி. ஆமா, அவரு சொல்ல
அமித்ஷா சூத்திரடியாரு, அண்ணாமலை சூத்திரடியாரு.
சொல்ல ஆமா இவங்க எல்லாமே இப்படிதான் சொல்ல இருப்பாங்க.
ஆ
அவங்களுக்கு தேவை அப்படின்னா யார் அவனாலேயே வச்சு நம்ம அடிப்பான். நாம் அவன் அடிச்சு செத்தாலும் அவனுக்கு அதை பத்தி கவலைப்பட மாட்டான்.
கவலையே இல்லை, சரி சூத்திர பையன், எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
எப்படி இருந்தாலும் நீங்க தான் நீங்க தானே அப்படின்னு சொல்லி நீங்க அடிச்சுட்டு சாவுங்க அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்ப்போம். இதுதான். ஆனா பாப்பானா யார் தெரியல, நம்ம அதான் நம்ம அடிச்சுக்கிட்டு செத்தா வேடிக்கை பார்ப்பான்னு நம்ம சொல்றோம்.
ஆ
ஆனா நம்ம அண்ணன் சொல்றோம்,
நம்ம அண்ணே சொல்லுவார், பாப்பான்றவன் எல்லாரையும் சமமா பார்ப்பான்.
ஆமா சமமா பார்ப்பான்.
இது கொஞ்சம் கூட வெக்கமான ஜூட்டு சொல்றேன்ல.
ஐயா அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஐயா அவர்தான் ஐயா
ஆ ஏய் உங்க அப்பத்தாவை சட்டம் போடக்கூடாதுன்னு சொன்னவன் யாரு? ஆ நம்ம வீட்டாளுங்க ரோட்ல நடக்கூடாதுன்னு சொன்னவன் யாரு?
வைக்கம்ல அவங்க தான்.
ஆ எல்லா ஊர்லயும் தான்டா வைக்கோல இருந்து போராட்டம் நடந்துச்சு.
ஆமா, கேவலமான இந்த மனித பிறவிலே ஒரு இழிவான பிறவினா இந்த பார்ப்பனிய பார்ப்பனர் அத்தனை பேரும் நம்ம சொல்றது இல்ல, பார்ப்பனிய சிந்தனை உண்டு.
ஆ ம் ஆமா பார்ப்பனியம்.
ஆனா நம்ம அண்ணன் தான் சொல்றாரு, பாப்பான்லாம் எல்லாரும் சமமாக பாப்பான்.
ஆ ஏ கூமுட்டை கத்துறத கோர, குண்டலி சக்தியை கோர, அவன் வச்சு அடிச்சதே நம்மளத்தான், அவனை வச்சு அடிச்சதே நம்ம அப்பத்தாலையும் அம்மத்தாலையும் தான்.
நம்மளதான்
ஆ
என்னதான் இருந்தாலும் வயிறு இருக்கு, வயிறுன்னு ஒண்ணு இருக்குல்ல, கரெக்டு தான்.
என்னடி வயிற்றுக்காக என்ன வேணாலும் பண்ணுவியா?
பீய கூட தின்னுவோம் சொல்ற.
சே கேவலமா கேடு எடுத்துறமா இல்ல?
ஆ ம் ம்
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன்டா, இதுல நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோ. பாஜக யார வேணாலும் தலைவரா போட்டோம், ஒரிஜினல் தலைவர் எங்க அண்ணன் தான்.
யார் வேணும் தலைவராக போட்டோம். அறிவிக்கப்படாத தலைவரா செயல்பட்டு பாஜகவின் வெற்றிக்காக முழு முயற்சியோட.
தலைவனே எங்க அண்ணன் தான். களமாட போறது எங்க அண்ணன் தான்.
ஆமா
ஒரு தமிழனா நிக்க போறாரு, நாம் சங்கி அப்படின்னு அடையாளப்பட போறாரு.
ஆமா, நாம் சங்கி. ஆமா.